ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் சித்திர மாசத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம். முதல்ல வந்து இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த மாதத்தின் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் மூன்று கிரகங்கள், அதாவது சுக்கிரன் புதன் மற்றும் ராகு. இது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோல்சாரம். பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும்போது நாலு கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வைத்து சொல்லுவோம். நம்ம வந்து சௌரமான மாதம்ன்றதை கடைபிடித்து கொண்டு போகிறோம். அதனால் சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு வரும்பொழுது, அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதத்திற்கு வரும்போது சித்திரை மாதம் முதல் மாதமான, அதாவது சித்திரை அப்படின்றது வந்து வருடத்தின் முதல் மாதமாக கொண்டாடப்படுகிறது. தலை, அதாவது த அதாவது மேஷ ராசி வந்து தலை பாகமாகவும், இது மீன ராசி வந்து கால் பாகமாகவும் கொண்டாடுறதுனால மேஷ ராசியினுடைய முதல் நட்சத்திர பாதத்திற்கு வரும்போது, சூரிய பகவான் வரும்போது அதை வந்து மா அந்த மாதம் பிறக்கிறது, அந்த வருஷம் பிறக்கிறதுன்றதையும் எடுத்துக்கிறோம். இப்போது அந்த மாதத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். செவ்வாய் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா செவ்வாய் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருகிறார். அதற்கு பிறகு ஆறாம் தேதி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதனுடைய மாற்றம், அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களுடைய பெயர்ச்சி. இதை தவிர பார்த்தோம்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வருட கிரகத்தினுடைய பெயர்ச்சி ஆறுது இந்த மாதத்தில். அது வந்து குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அதுக்கு தனியாக வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் தனியாக போடுறேன். இப்போ நம்ம மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை அப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம். சித்ரா பௌர்ணமி அப்படின்றது வந்து இந்த மாதத்தில் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி வருது. அன்றைக்கே வந்து வாஸ்து நாள் கார்த்தால எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்குது. அதாவது ஒன்றரை மணி நேரம். பொதுவாகவே வாஸ்து பகவான் நித்திரை விடும் நேரத்தை சொல்லக்கூடிய காலகட்டம் ஒன்றரை மணி நேரம். இதை வந்து அஞ்சு பாகமாக பிரிச்சுக்கிறார். தொண்ணூறு நிமிஷத்தை பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு பாகமாக பிரித்து கொண்டதன் போக அவர் கண் விழிக்கும் நேரம், கண் விழித்து காலை கடன் முடிக்கிறது, குளிக்கிறது, அதாவது ஸ்நானம் பண்ணுறது, அதற்கு பிறகு வந்து கடவுளுக்கு பூஜை பண்ணுவது, அதற்கு பிறகு அவர் அதாவது சாப்பாடு சாப்பிட்றது, அதாவது போஜனம், அதற்கு பிறகு இந்த தாம்பூலம். இந்த தாம்பூலம் பண்ணும் நேரமும் சரி, போஜனம் பண்ணும் நேரத்திலையும் வந்து எந்த ஒரு ரிக்வஸ்ட் நம்ம கொடுத்தோமே ஆனாலும் அந்த இது வெற்றிகரமாக நிறைவேறும். அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் இந்த வாசக்கால் நடுறது, அதை தவிர புது கிரகப்பிரவேசம், வீடு, இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பண்ணுறது, புது மனை புகு விழா பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்றைக்கி எந்த ஒரு இது இருந்தாலும், அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும் பொழுது எல்லா காரியங்களும் அந்த வீடு கட்டுதல், வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம். அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷம் ரொம்பவும் முக்கியமானது. இதை தவிர பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாந்தேதி மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். ஏன்னா இந்த மாதம் பார்த்தாலேயானால் சித்ரா மாதத்தில் சித்ரா மாதத்தில் திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடக்கும். பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா பன்னெண்டாம் தேதியே வந்து அவளது உற்சவம் ஆரம்பிச்சிடும். பன்னெண்டு நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு பத்து பன்னெண்டு நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. பொதுவாகவே பரணி மா பரணி மூணாம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும், ரோஹிணி ரெண்டாம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது. அதாவது ஒரு எட்டு பாதங்கள், பரணி மூணு நாலு, கிருத்திகை நாலு பாதம், ரோஹிணி ரெண்டு பாதம். இந்த எட்டு பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை, அதாவது எந்த சு சுபங்களையும் பண்ணுறது இல்லை. அதாவது கல்யாணம், காது குத்தல், அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்ணுறதில்லை. அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்ணுறது தான் வழக்கம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா அக்ஷய திருத்தியை வருது. அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லும் பொழுது அமாவாசையிலிருந்து வளர்பிறை திருதியை மூன்றாம் நாள், அதாவது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை. அமாவாசை சித்திர அமாவாசையிலிருந்து மூணாவது நாள் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது. துவரம்பருப்பு, வெல்லம், அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கிறது. நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா. துவரம்பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வாங்கி பெருமாளுக்கு வைக்கிறதும், தானம் கொடுக்கறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம். சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சது துவரம்பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது, இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்று கருதப்படுகிறது.
இதை தவிர உங்கள் முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது. ஏன்னா அக்ஷய திருதியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர், தனகாரகன்னு சொல்கிறதுனால. அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது. அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம். அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு, ஒரு தரம் தானம் கொடுத்தால் நூறு மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் தேதி, அதாவது பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதத்தில் சித்திரை மாதத்து திருவாதிரை ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது. ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜருடைய ஜெயந்தி. இது ஒரு பெரிய விசேஷம், ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய மகான் அவர். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பெரிய ஏற்றங்களை கொடுத்தவர். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன அப்படி என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, அதை தவிர உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனின் பெயர், அதை அனுப்பி வச்சேன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து, சந்தி அப்படின்றது வந்து லக்ன சந்தி, சந்திர சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி, பாத சந்தி, இது எல்லாம் பார்த்தே ஆகணும். ஏன்னா பாத சந்தி ஏன் பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாம் பாதம் மூணாம், அதாவது பின்ன நட்சத்திரத்தில் வரக்கூடிய காலகட்டமாக லக்னமும் இதுவும் இருந்ததே ஆனால் ராசி மாறி போயிடும். அதற்கு ஏற்றாற் போல் உங்களுடைய பலன்கள் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் பொதுவாகவே பார்த்தேன்னா சொல்லக்கூடிய பலனுக்கும் அவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத காலகட்டமாகவே இருக்கும் சில நேரத்தில். அது வந்து சந்தியினுடைய பிரச்சனையாக இருக்கும். அதை வந்து அசஸ் பண்ணி போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியும். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் தெரிவிச்சிருக்கேன். அதற்கு ஏற்றாமல் நீங்கள் கட்டணத்தை அனுப்பிச்சிட்டேன்னா உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. அதை தவிர எளிய பரிகாரம் என்ன, இன்றைய கோல்சாரம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சு சொல்லக்கூடிய எளிய எளிய பரிகாரம் என்னன்றதையும் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ராசியிலேயே இருக்க ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய கும்ப சனி, ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து ஜென்ம சனியில் இருக்க உடல் நலத்தில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த மாதம் பார்த்தாலேயானால் சித்திரை மாதம் குரோதி வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் போகிறார்.
பொதுவாகவே வந்து இந்த மாத பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத பலன்களை சொல்கிறது வந்து மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை வச்சு சொல்லுவோம். சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு சொல்லக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் நான்காம் இடம் பெயர்றார். அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கறது. வருஷ கிரகம் மாறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் போகிறதும், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானோட சேர்ந்து புதன், சுக்கிரன் மற்றும் ராகு மூன்று பேரும் இருக்கா. பரிவர்த்தனை யோகம் வேறு இருக்குது. குரு பகவானோட பரிவர்த்தனை யோகம் ஒன்றாம் தேதி வரலும் இருக்குது. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறதுனாலையும், ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறதுனாலையும் பணவரவிற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதீதமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்தை, அதாவது சமசப்தம பார்வையில் செவ்வாய் பகவான் பார்க்கறதன் மூலியமாக உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். சூட்டின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. அது வந்து ஒன்றாம் தேதிக்கு மேலே ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே பார்த்தோம்னா குரு பகவான் மாறிடுறார், அதாவது ரிஷபத்துக்கு போயிடுறார். அதனால் பரிவர்த்தனை யோகம் முடிஞ்சு போயிடுறது. அதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் இருப்பாள். அதை தவிர புதன் நீச்ச புதன் இருப்பார். இதனால் வந்து பேச்சில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர குடும்பத்தில் சிறு சிறு சலப் சலப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூன்றாம் இடத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான் அவரே சப்தமாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புத பகவானும் வந்துடுறார். சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை தவிர பார்த்தலையானால் மூன்றாம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்று போகிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வலுப்பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அதாவது மூன்றாம் இடத்தில் புத பகவான் வந்துடுறார். ஆறு எட்டு ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தோம்னா புத பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். இதன் மூலியமாக அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு சிறிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டம். அதன் மூலியமாக ஒரு இன்க்ரிமெண்ட்டு ஆஃபீஸில் வரக்கூடிய காலகட்டம், ப்ரமோஷன் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. புதிய வேலை கிடைக்கும். ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, ஜென்ம சனி வேறு இருக்குது. அதாவது வேலையில் பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகளுக்கு இப்போ வந்து ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிர பகவானும் வந்து ராசியில் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் போகிறார். ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் அவர் உங்களுடைய மிகப்பெரிய யோகர், அதாவது நாலு ஒம்போதுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இவ்வளோ நாளாக இருந்தால் அதனால் பணத்திற்கு பிரச்சனையே இருக்காது. இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தோம்னா அவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடம் போகிறது, சூரியனோட சேர்ந்து புதனோட சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரலும் குருவோடையும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல போகிறதுனால நாலாம் இடத்திற்கு அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால கொஞ்சம் சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏ ஏற்றம் வரணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. உடல் நலத்துக்கு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை தவிர வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடம்ன்றது பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை குரு பகவானே பார்க்க போகிறார். அதை தவிர வந்து செவ்வாய் பகவான் பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். இதன் மூலியமாக எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, உடல் அதாவது சடனாக ஒரு ரைஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கும்பராசிக்காரர்கள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறவங்க, அரசியல் சா பிரமுகர்கள், அரசு சார்ந்தவர்கள், இவாளுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றமான காலம் இருந்தாலும் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். அது தவிர ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறவங்க, என்ஜினியர்ஸ், அதுவும் வந்து இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ்ன்னு சொல்கிறதும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆயில் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த ஆயில் அண்ட் கேஸ் இது பண்ணுறவங்க, அதை தவிர இரும்பு சம்பந்தமான பொருட்கள் விற்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதம் மொத்தம் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஆனால் உடல் நலத்தில் சற்று மிகவும் கவனமாக இருக்கிறதும், பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறதும் தேவை. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும்னு சொன்னால் இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிக்கு உண்டான இதுவை தள்ளி வைக்கிறது நல்லது. அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டமமாக இருக்குது. சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால, மதிகாரகன் மயங்கி இருக்கிறதுனால கண்டிப்பாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். இதன் மூலியமாக நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் போக வேண்டாம், எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம் அப்படின்றத சொல்கிறேன். இந்த மாதம் வந்து நீங்கள் காலபைரவரை போய் வழிபட்டுட்டு வாங்க. அதாவது அஷ்டமிக்கு அஷ்டமி காலபைரவரை வழிபடுறது ரொம்பவும் விசேஷம். அதுவும் வந்து தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை போய் வழிபட்டுட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. அந்த காலபைரவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது அருகில் இருக்கக்கூடிய இதில் ஒரு நீல கலர் வஸ்திரம் வாங்கி தானம் கொடுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.